ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. வாங்க, இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் சித்தையன்கோட்டை அப்படின்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கரு. 12 ஏக்கருமே தென்னந்தோப்பு தான். தேங்காயெல்லாம் இப்போ தான் நாங்கள் போன அன்றைக்கி தான் தேங்காயெல்லாம் வெட்டி போட்டிருந்தாங்க. தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 காய் வரும் தேங்காய். காயோட சைஸும் நல்ல பெரிய சைஸாக தான் இருக்குது. காய் நல்ல தரமான காய். காய் எப்படி போனாலும் ஒரு 400 கிராமுக்கு குறையாது. அந்த அளவுக்கு சைஸு நல்ல பெருவெட்டாக தான் இருக்குது. தோப்பு வந்து ஒரே சமக்கமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு கட் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு முடிவிலேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்குள்ளே போகிற பாதை வந்து ஜல்லி போட்டிருக்காங்க. லேண்டு இங்கிட்டு லெஃப்ட்டும் இருக்குது, ரைட்டும் இருக்குது. நல்லா சென்றாக பாதை போகுது. மரம் பூராமே நல்லா காப்பில் தான் இருக்குது. 2 கிணறு, 2 EB service, free service, bore ஒரு 3 போர் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னாக்க ஆத்தூர் டேம்போட சோர்ஸ் கிடைக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 குளங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் மலையில் பெய்கிற கொடைக்கானல் அந்த தண்ணி பக்கத்தில் தான் போகுது அந்த ஆற்று. அந்த ஆற்றுல அந்த உபரி நீர் பூராமே அந்த ஆற்று வழியாக தான் போகும். இந்த ஏரியா இடத்து வழியாக நல்லா ஒரு இந்த லேண்டை சுற்றி இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்க பூராமே நெல் வயல் தான். நல்லா ஒரு செழும்பான ஏரியா. இந்த இடத்துக்கு ஓனருன்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. அதில் கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். 2 பேர் பார்ட்னராக இருக்காங்க. இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பான இடம். இடையில பார்த்தீங்கன்னா ஊடு கன்று இப்போ போட்டாங்க. மரம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அந்த கன்று நல்லா ஒரு தரமாக வந்துருச்சு. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, 30க்கு குறைச்சே பேசலாம். நல்ல ஒரு தரமான இடம். மண் வந்து சுத்த செவ்வல் மண்.
ஏரியா பார்த்திங்கன்னா சித்தையன்கோட்டை, ஐயம்பாளையம் இந்த ஏரியா பூராமே ரேட்டு வந்து 35லேருந்து 40 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு விலை தரமாக தான் சொல்கிறாங்க. விலை கம்மியாக சொல்கிறாங்களேன்றதுக்காக இந்த இடத்துல எதுவும் கோளாறு இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து கண்ணை கட்டிட்டுலாம் உண்டு இதை வாங்க போகிறது கிடையாது. பத்திரம் பட்டா எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து தான் வாங்குவீங்க. இது முதல் கிணறு. மோட்ரு ஓட்டி விட்டாங்க, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக கிடக்கு. ரெண்டாவது கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா இருக்குது. இடம் வந்து நல்லா சிறப்பான இடங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து அதாவது இது போன்ற லோ பட்ஜெட்டில் எனக்கு இடம் வேணும் தென்னந்தோப்பு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது பொருந்தும். மரத்தில் பாருங்கள் எப்படி காப்பு இருக்குண்டு, நல்லா சிறப்பான காப்பு, பராமரிப்பு நல்ல பராமரிப்பு. இது ரெண்டாவது கிணறு. ரெண்டாவது கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா இருக்குது. அந்த மொதல் கிணறுல வந்து தண்ணி ஓட்டி விட்டுட்டாங்க. இந்த போர்லேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சிறப்பான இடம். இது போன்ற ப்ராப்பர்ட்டியை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.